விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா வந்து பாருங்க, துலாம்ல செவ்வாய் உங்க ராசி அதிபன் 12ஆம் பாவத்துல போயிட்டு இருக்கானே. பொதுவாக நம்ம ராசி அதிபன் 12ஆம் பாவம் மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டா நம்மளுக்கு நல்லது பெருசா நடக்காதே அப்படின்ற மாதிரி தான் நிறைய யோசிச்சு கொடுத்து நிறைய ஆழ்மனசு ஆசைகள் இருக்கு. அவங்க என்னை இப்படி தாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று ரெண்டு சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அப்போ அதுவும் ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. இதுக்கு இந்த துலாம்ல பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி 12 வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இது எல்லாமே அப்படியே செயின் ரியாக்ஷன்ஸாக வரும். புதன் இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். அதாவது லாபஸ்தானத்தில் உட்காந்து லாபத்தை ஏற்படுத்துவார், விரயஸ்தானத்தில் உட்காந்து என்னோட விரையும் ஆனால் அதை புத்திசாலித்தனமாக சுப விரயமாக மாற்றினேன் அப்படின்ற. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா வந்து பாருங்க, துலாம்ல செவ்வாய் உங்க ராசி அதிபன் 12ஆம் பாவத்துல போயிட்டு இருக்கானே. பொதுவாக நம்ம ராசி அதிபன் 12ஆம் பாவம் மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டா நம்மளுக்கு நல்லது பெருசா நடக்காதே அப்படின்ற மாதிரி தான் நிறைய யோசிப்பீங்க. அப்படிலாம் பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா 12ஆம் பாவம் போயிருந்தாலும் குருனோட 5ஆம் பார்வை அவர் மேலே இருக்கிறதுனால நம்மளுக்கு பெருசாக கெடுபலன்கள் அப்படின்றது வராது, மாறி நற்பலன்கள் அப்படின்றத வரும். என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும்? விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து வாங்குவீங்க. பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது வரும். அதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு சுப செலவு அப்படின்றது வரும். நல்லா சாப்பிட்றது, வெளிநாட்டுக்கு போகிறது, நம்ம வந்து பாருங்க கோயிலுக்கு போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இப்படி பல ப்ளஸ் வர்றது உண்டு. பொதுவாக 12ஆம் பாவத்தில் போகிறாரு அப்படின்னும் போது ஒரு சிலருக்கு ரெஜிஸ்ட்ரேஷனில் காம்ப்ளிகேஷன் வருமே, உடல் சார்ந்த உபாதைகள் வருமே, தேவையில்லாத விரைய செலவு வருமே, அசுப வரைய வருமே அப்படிலாம் யோசிக்கலாம். ஆனால் அப்படிலாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால. இது மொத ப்ளஸ். அதுக்கும் மேலே விருச்சிகம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் 1 and 6, உங்கள் ராசியாதிபன், லார்ட் ஆஃப் 1 and 6, உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ 12ஆம் பாவத்தில் இருக்கான். குருனோட பார்வை இருக்கிறதுனால அவனோட ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நல்லது அப்படின்றது செஞ்சிடுவான். அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சட்டுன்னு கோவம் வருது, டக்குன்னு டென்ஷன் ஆகிறது, இரிட்டேட் ஆகிறது, படபட படபடன்னு பேசிடுறது, கோவம் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாயில நெருப்பை கக்கறது, வன்மத்தை கக்கறது, இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம். அப்படின்னா முன்னேற்றம்னா என்ன, இன்னும் கோவப்பட்டு கத்த ஆரம்பிப்பேனா? இல்லை, நல்ல விதத்தில் முன்னேற்றம். கோவம் படும்போது நிதானிப்பீங்க, யோசிப்பீங்க. கோவப்பட்டா இதுக்கு வந்து பலன் இருக்கா, நான் கோவப்பட்டு இன்னைக்கு திட்டிட்டா அவங்க இந்த செகண்டே திருந்திட போகிறாங்களா, கோவப்படலாம். இல்லைனா எதுக்கு தேவையில்லாமல் நம்ம கோவப்பட்டு நம்மள டென்ஷன் ஆக்கி அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். இதுதான் குருனோட பார்வையினோட ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கடனை நிவர்த்தி பண்ணால் நல்லா இருக்கும். கடனை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? வட்டி நிறைய ஆகுது, கடனை நம்ம கட்டிட்டா நம்மளுக்கு வந்து தனிநபர் கடன் நம்ம வாங்கியிருக்கோம். அந்த தனிநபர் கடனால வட்டி நிறைய ஏகத்துக்கும் அவன் வட்டி போடுறான். ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி, என்னென்னமோ வட்டியெல்லாம் போடுறான். நம்மளே வாங்கும்போது ஸ்பீடுக்கு வட்டிக்கு தான் வாங்கணும், நம்மளே வாங்கும்போது கந்து வட்டிக்கு தான் வாங்கணும். அதுலேருந்து விமோச்சனம் அப்படின்றது வேணும். நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேங்க் லோன் எடுக்கலாம். பேங்க் லோன் எடுத்து இந்த கடனை அடைக்கலாம். அப்போ பேங்க்ல லோன் அப்படின்போது டீசெண்டாக இருக்கும், இந்த மாதிரி ஸ்பீடு வட்டிலாம் வரதில்லை அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பகேட்டும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ், குருனோட பார்வை 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால. அதே மாதிரி எதிரிகள்னு பெருசாக யாரும் இருக்க போகிறதில்ல. ஸோ இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா குரு பார்வை அப்படின்றதுல எதிரிகளும் ஓவர்டேக் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். ஆக மொத்தம் எனக்கு இந்த 12ஆம் பாவத்தில் விரைய செவ்வாய் குருனோட பார்வை இருக்கிறதுனால ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா 4ஆம் பாவத்தில் ராகு, சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு, சுகம், கம்ஃபர்ட், என்னோட வசதி வாய்ப்பு அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அம்மாவுக்கு எனக்கும் பெருசாக ஒத்து வராதேங்க, அம்மாவுக்கு எனக்கும் பஞ்சாயத்து நடக்குமே, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருமே, அம்மாவுக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வருமே, அதெல்லாம் பெருசாக யோசிக்க வேணாங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது இல்லைங்களா, குரு சண்டால யோகம் இருக்குது, அது பெருசாக யோசிக்க வேணாம். பஞ்சம சனி பஞ்சங்களை எல்லாம் போக்க போறவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, வக்ர நிவர்த்தி அடைய தானே போறார். ஸோ அவர் வந்து அவர் பாவம் ரிலேட்டட் நல்லதோ அவர் செஞ்சிடுவார். உதாரணத்துக்கு 3ஆம் பாவமும் 4ஆம் பாவமும் ஆழ்மனது ஆசைகள். எனக்கு எங்கள் அம்மா குறித்து நிறைய ஆழ்மனசு ஆசைகள் இருக்குது, என் தம்பி தங்கச்சி குறித்து நிறைய ஆழ்மனசு ஆசைகள் இருக்குது. அவங்க என்னை இப்படி தாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் 1 2 சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அப்போ அதுவும் ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. அதுக்கும் மேலே 8ல் குரு, அஷ்டமத்து குரு அப்படின்னாலே வந்து பாருங்க, நம்ம ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேரக்கூடாத ஆளோட சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம் ஓட்டும்போது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு தான். பயப்படணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டுருவார். ஸோ அஷ்டமத்து குருவை பற்றி மட்டும் ஒரு கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து ஹெல்த்து, சேரக்கூடாத சேர்க்க, செய்யாத தப்புக்கு ஒரு பழி பாவம் வந்துடுறதுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? தப்பு அங்கே நடக்குதுன்னா நம்ம இங்கே வந்துடணும். அந்த தெருவில் ஏதோ சண்டையாம்பா, நம்ம என்னத்துக்குப்பா அந்த தெரு போய்க்கு, நம்ம சுற்றி 4 தெரு சுற்றி கூட போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சிம்பிள், அவ்வளோதான். அக்டோபர் 9 வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். இந்த தொழில் ஸ்தான சுக்கிரன் என்ன பண்ணுவார்? தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். நான் ஒரு தொழில் செய்கிறேங்க, அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான முன்னேற்றம், அந்த தொழில் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வந்து பாருங்க ஒரு 10க்கு 10 ரூமில் ஒரு வியாபாரம் பண்ணுறேன். வியாபாரம் நல்லா இருக்கு எனக்கு. இப்போ கிளையன்ட்ஸ் வந்து பாருங்க ஃபாரின்லேயும் இருக்காங்க. அப்போ அந்த 10க்கு 10 ரூம் அப்படின்றது எனக்கு பத்தலை. நான் என்ன பண்ணுறேன், அழகாக வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடம் எடுக்கிறேன். வாடகை கொடுத்தா எடுக்கிறேன், வாடகைக்கு எடுக்கிறேன், லீஸ் எடுக்கிறேன். அந்த 2000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் தொழில் செய்கிறேன். இல்லை நான் 10க்கு 10 ரூமே தான் செய்கிறேன். நான் இன்னொரு இடத்துல, இப்போ நான் வந்து இருக்கிறது சென்னை, நான் மதுரையில் செய்கிறேன், திருச்சியில் செய்கிறேன். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் விற்கிறேன். பிரான்ச்சஸ் வச்சு என் தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா விஸ்தாரணம் பண்ணுறேன், விஸ்தரணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பண்ணுறேன், விஸ்தீரணம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது இப்பத்திய இருக்கக்கூடிய, அதாவது இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்னோட ஒரு பலன்களும் நான் சொல்லிட்டேன். அதுக்கும் மேலே இப்போ புதனும் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துவார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் துலாம்லேயே வந்து உட்கார்றார். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்திலே வந்து உட்கார்றார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க? உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் நான் வந்து பாருங்க ஒரு ஃபாரின் டூர் போகணுன்னு பிளான் பண்ணேன், போயிட்டேன். நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், சாப்பிட்டேன். எனக்கு வந்து கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். நான் இங்கேருந்து கதிர்காம முருகன் கோயில் நான் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், போனேன். இங்கேருந்து பத்துமலை முருகன் கோயில் போய் நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன், போனேன். இது வந்து பாருங்க 20 பேரை வந்து சேர்த்தனா எனக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீன்னாங்க. நான் 20 பேரை சேர்த்தனேன். வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டேன், எஃபியில் போட்டேன், என்னோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போட்டேன், 20 பேரை சேர்த்திட்டேன். ஸோ நான் ஃப்ரீயாக போயிட்டு வந்தேன். இந்த மாதிரி அமையும். இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. இதுக்கு இந்த துலாமில் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி 12 வாரத்துக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம் கன்னியில் வந்து உட்காருவார். கன்னியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க புதன் அவர் சூரியனோட இணைஞ்சு உட்காருவார் செப்டம்பர் மாதம் கடைசி வரைக்கும். என்ன பண்ணுவார் அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தால நான் ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணேன். லாபத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு நிறைய பிளான் போட்டேன். பிளான் போட்டு லாபத்தை நல்லா அதிகரித்தேன். லாபத்தை அதிகரித்து பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு தொழிலை நல்லா இம்ப்ரூவ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தொழிலில் நல்ல லாபம் வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு நிறைய கிராக்கிகளும் வந்தாங்க. நான் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல பிரான்ச்சஸும் போட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு லாபம் வந்ததுனால நான் என்ன பண்ணேன், என் தொழில் செய்யக்கூடிய இடத்த விரிவுபடுத்தினேன் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இது எல்லாமே அப்படியே செயின் ரியாக்ஷன்ஸாக வரும். புதன் இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். அதாவது லாபஸ்தானத்தில் உட்காந்து லாபத்தை ஏற்படுத்துவார், விரயஸ்தானத்தில் உட்காந்து என்னோட விரையும் ஆனால் அதை புத்திசாலித்தனமாக சுப விரயமாக மாற்றினேன் அப்படின்றதும் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி ரொம்ப சாதகமாக இருக்குது. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சாதகமாக இருக்குது. குரு மட்டும் கொஞ்சம் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால நான் சொன்ன விஷயத்தில் கவனம் அப்படின்னா எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது. காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க. அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க. சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.